வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவம். காலபுருஷன் தத்துவம் எப்பயுமே நம்ம வந்து ஞாபகத்துல வச்சுக்க வேண்டியது. எந்த நம்ம எந்த லக்கணத்துக்கு பலன் பார்த்தாலும், ஜோதிடத்துல எந்த ரூலா இருந்தாலும் அது காலபுருஷ தத்துவ அடிப்படையில தான் வந்து எல்லாமே உருவாக்கப்படுது. அதனால எந்த விஷயத்தை பார்த்தாலும் காலபுருஷ தத்துவத்தை நம்ம மனசுல வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு சின்ன சின்ன விஷயம், நாளைக்கு அடுத்த வீடியோல இருந்து நம்ம ஒவ்வொரு லக்கணத்துக்கும் காலபுருஷ தத்துவம் எப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஆஹ் இப்ப இந்த வீடியோல வந்து ஒரு பொதுவா ஒரு திருமணம், குழந்தை பேரு அப்படின்னா அதுல வந்து காலபுருஷ தத்துவத்துல ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அதை நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியதை நம்ம இதுல வந்து ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால காலபுருஷ தத்துவம் எப்பயுமே நம்மளுக்கு வந்து மனசுல இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு லக்கணம் வந்து மிதுன லக்கணமா இருக்குன்னு வச்சுங்க. ஒரு மிதுன லக்கணமா இருக்கு. அப்ப குழந்தை பேரு வரும்போது மிதுன லக்கணக்காரங்களுக்கு குழந்தை பேருன்னு வருது அப்படின்னா, அப்ப இந்த மிதுன லக்கணத்துக்கு இதான் மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு ஐந்து குடைவரே பன்னெண்டு குடைவர். அப்ப இந்த மிதுன லக்கணத்துக்கு குழந்தை பாக்கியத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்றத எப்பயுமே ஞாபகத்துல இருந்துட்டே இருக்கணும். மிதுன லட்ச லக்கண ஜாதகத்துக்கு குழந்தை பேரை பத்தி பார்க்கும்போது அதுல வந்து நம்மளுக்கு ஆஹ் என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு அந்த குழந்தை பேருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணுங்க. ஓகேங்களா? அதே மிதுன லக்கணத்துக்கு ஆறு குடைவரே பதினோரு குடைவர். அப்போ ஒரு நல்ல ஆதிபத்தியமும் கெட்ட ஆதிபத்தியமும் இருக்கும்போது அந்த நல்ல ஆதிபத்தியம் நம்மளுக்கு எப்படி வந்து ஆஹ் வேலை செய்யுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். முக்கியமா அந்த குழந்தை பேரு, திருமணம் அப்படின்றதுல இதை முக்கியமா எடுத்துக்கணும். அதே போல நீங்க இந்த க கன்னியா லக்கணம் எடுத்தீங்கன்னா அஞ்சு குடைவரே ஆறு குடைவர் குழந்தை பேருன்னு பாத்தீங்கன்னா இந்த குழந்தை பேரு அவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியத்தால இந்த ஐந்தாம் இடமும் ஆறாம் இடமும் ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் ஆஹ் ஏதோ ஒரு வகையில தொடர்பு இருந்தது அப்படின்னா அது ஏதோ குழந்தை பாக்கியத்துல குழந்தை லேட்டா ஆகுறது, குழந்தை இல்லாம இருக்கிறது, இல்ல குழந்தை பாக்கியத்தால் அந்த குழந்தை பிறந்து அதனால அவங்க கஷ்டப்படுறது, அதெல்லாம் இருக்கும். அப்ப மிதுன லக்கணத்துக்கு ஐந்து குடைவரே பன்னெண்டு குடைவர். அடுத்தது வந்து இந்த அதாவது சிம்ம லக்கணத்துக்கு ஐந்து குடைவரே எட்டு குடைவர். அப்ப சிம்ம லக்கணத்துக்கும் குழந்தை பாக்கியம் வரும்போது நம்ம கொஞ்சம் கவனமா சரி அவங்க ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி ஆஹ் குரு இவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். அதே போல ஆஹ் இங்க இந்த கன்னியா லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து குடைவரே ஆறு குடைவர். அப்ப அந்த இடத்துலயும் நம்ம ஆஹ் கவனமா இருக்கணும். அதே போல வந்து தனுசு லக்கணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஐந்து குடைவரே பன்னெண்டு குடைவர் ஆயிடுவாரு. கும்ப லக்கணம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்க ஐந்து குடைவர புதனே பன்னெண்டு குடைய புதனா இருக்கு, ஐந்து குடைவரே எட்டு குடைவரா ஆயிடுறாரு. அப்ப இந்த லக்கணங்கள்லாம் நீங்க வரும்போது ரொம்ப அந்த இந்த லக்கணங்களுக்கு குறிப்பா குழந்தை பேரை நம்ம கவனமா பார்க்கணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த காலபுருஷ தத்துவத்தை நம்ம எப்பயுமே மனசுல வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு விஷயமும் காலபுருஷ தத்துவத்தோட தான் வேலை செய்யுது, அதனுடைய அடிப்படையில் தான் வேலை செய்யுது. பெரும்பாலும் நிறைய ஜோதிடர்கள், நிறைய நண்பர்கள், நம்ம ஜோதிட நண்பர்களே வந்து க செவ்வாயை வந்து செவ்வாய் இருக்கிற இடத்த லக்கணமா வச்சே வந்து பலன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுவே வந்து நிறைய பேருக்கு சரியா இருக்குங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு அவங்க தான் வந்து ஆஹ் லக்னாதிபதி அப்படின்றதால. அதே போல சில பேர் காலபுருஷனுக்கான உயிர் ஃபர்ஸ்ட் லக்கணத்துக்கான உயிர்காரத்துவம் சூரியன் அப்படின்றதால, லக்கணம் அப்படின்னாலே சூரியனை வச்சுதான் அப்படின்னு போது சூரியன் இருக்கிற இடத்த லக்கணமா வச்சு பலன் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாம் சரியா வர்றதுக்கு காரணம் காலபுருஷ தத்துவ அடிப்படையில தான். ஓகேங்களா? இப்ப நம்மளுக்கு வந்து சுக்கரதசையா உனக்கு என்னப்பா பொருளாதாரம் வரும்னு மக்கள் பேசிக்கிறாங்களா, அது வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி அப்படின்றதால அது பணத்தை கொடுக்கும் அப்படின்றதாலதான். ஒரு சனி தசையா ஏதாவது ஒரு பாதிப்பு வரும், சனி தசை அப்படின்னா ஏதாவது கர்மம் நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் காலபுருஷனுக்கு அவர் பத்தாம் அதிபதியா இருக்கிறது தான். செவ்வாயினாலே ஏதாவது விபத்து, கண்டம், வெட்டு அது பண்ணி சொல்றதுக்கு காரணம் காலபுருஷனுக்கு அவர் எட்டாம் அதிபதியா இருக்கிறதாலதான். ஓகேங்களா? அதனால காலபுருஷ தத்துவத்தை நீங்க எப்பயுமே வந்து ஆஹ் ஞாபகத்துல வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுபோல திருமண வாழ்க்கைன்னு வரும்போது இந்த சிம்ம லக்கணத்துக்கு எடுத்தீங்கன்னா ஏழு குடைவரே ஆறு குடைவர். அப்ப சிம்ம லக்கணம் கடக லக்கணத்துக்கு ஏழு குடைவரே ஆஹ் எட்டு குடைவர் ஆறாரு. அப்ப இந்த இடம்லாம் வரும்போது திருமண வாழ்க்கைன்னு வரும்போது அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கவனமா எடுத்து சொல்லணும். அவங்களை ஏழு கூடிய சனி பகவான் எங்க இருக்கிறாரு, அவர் எந்த நிலையில இருக்கிறாரு, ஏழாம் பாவத்துல என்ன கிரகம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்து பலன் சொல்லணும். அது போல மேஷ லக்கணம்னு எடுத்தீங்கன்னா சாரி இந்த ஆஹ் துலா லக்கணம்னு எடுத்தீங்கன்னா ஏழு குடையவர் ரெண்டு குடையவர், அதெல்லாம் ஒரு பெருசா பாதிப்பு இல்லை. அந்த இன்னும் ஒரு கெட்ட ஆதிபத்தியம் வரும்போது தான் பாதிப்பு. இப்ப இந்த அதாவது விருச்சிக லக்கணம் எடுத்தீங்கன்னா ஏழு குடையவரே பன்னெண்டு குடையரா வருவாரு. ஓகேங்களா? அது போல அந்த இந்த லக்கணங்கள்லாம் வரும்போது அது எந்த அந்த ஏழாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் ஒரே கிரகமா வர்றதாலையும், ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் ஒரே கிரகமா வர்றதாலையும், இதெல்லாம் வந்து நம்ம க எந்த நிலையில இருக்குன்னு கொஞ்சம் எல்லா லக்கணங்களை விட இது போல வரும்போது அந்த இதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். அந்த இந்த ஒரு விருச்சிக லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழு பன்னெண்டு கூடிய ஒரே கிரகமா இருக்கிறதால அதிலே வந்து நம்ம கொடுப்பனையிலே பாதிப்பு அப்படின்னு இருக்கு. அப்போ அவங்களுடைய சுக்கிரன் எங்க இருக்கு, எந்த நிலையில இருக்குன்னு பார்க்கணும். ஒரு கும்ப லக்கணம் வராங்க, கும்ப லக்கணம் வராங்கன்னா அவங்களுக்கு ஐந்தாம் அதிபதியே புதன், அவரே எட்டாம் அதிபதி. அப்போ அவங்க ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி புதன் எங்க இருக்கிறாரு, புதன் கூட எந்த கிரகம் இருக்கு, ஐந்தாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கு, புதனை ஏதாவது சுபகிரகங்கள் பாக்குதா அப்படின்னு பார்த்து சொல்லணும். அது போல ஜாதகத்துக்கு இணைக்கிற ஜாதகமும் நல்ல ஜாதகமா இருக்கணும். இதெல்லாம் நாங்க பா பார்க்கும்போது நம்ம குழந்தை பேரு திருமண வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது இந்தந்த லக்கணத்துக்கு இதெல்லாம் பாதிக்குதா அப்படின்னா அந்த லக்கணத்துக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து அந்த கிரகங்களுடைய வலிமையை நம்ம நம்ம ஆராய்ஞ்சு சொன்னோம்னா சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? இப்ப இங்க பாருங்க, மேஷ லக்னத்துக்கு ஒன்பது குடையவரே பன்னெண்டு குடையவரா இருக்கிறார். அப்ப மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பன்னெண்டாம் இடம் ஒரு நல்ல ஆதிபத்தியம் கெட்ட ஆதிபத்தியம் இருக்கும்போது அதுல வந்து நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். ஒன்பது வெளிநாடு பன்னெண்டு வெளிநாடு அப்படின்னு அது ஓகே. ஒரு உயர்கல்வி வந்து வெளியில ஹாஸ்டல்ல தங்கி படிக்கலாம் அப்படின்னு சொல்லணும். அது போல சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்து சொல்லிக்கிட்டே இருந்து இருந்தோம்னா சிறப்பு. ஒரு மிதுன லக்கணத்துக்கு எடுத்தீங்கன்னா ஒன்பது குடைவரை எட்டு குடைவர், இவங்க மிதுன லக்கணத்துக்காரங்க பெரும்பாலும் வெளிநாடு போகலாம் அப்படின்னு பொதுவா சொல்லுவோம். அதுவே காற்று ராசி அப்படின்றதால. அவரே எட்டு குடையவரா இருக்கிறதால ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திக்காம போக முடியாது. இதெல்லாம் கொடுப்பனையா அவங்களுக்கு இருக்கு. அது போல உயர்கல்வியிலையும் கொஞ்சம் தடை வரும், உயர்கல்வி படிக்க முடியாத போகும். ஏன்னா எட்டு ஒன்பது வந்து ஒரே கிரகமா இருக்கிறதால. இது போல நீங்க ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நீங்க பார்த்து சொன்னீங்க அப்படின்னா ஒரு அது வந்து சிறப்பா இருக்கும். அந்த ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்றது இன்னொரு சுப ஆதிபத்தியத்தோட இருக்கும்போது அதுக்கு வந்து நீங்க கவனம் கொடுத்து பார்க்கணும் அப்படின்றதுதான். ஓகேங்களா? அதனால காலபுருஷ தத்துவத்தை எப்பயுமே நீங்க மனசுல வச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இப்ப இந்த பெரும்பாலுமே ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தா திருமண வாழ்க்கையை பாதிக்குது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு ரூல் வந்து அந்த காலபுருஷ லக்கணத்துக்கு மேஷத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன் நீசம், அதனாலதான். ஏன்னா ஐந்தாம் அதிபதியா இருந்து நீசமாகறாரு. அவரே ஐந்தாம் அதிபதியா இருந்து நீசமாகும்போது சூரியன் சுக்கிரன் இருந்துன்னா சூரியன் சுக்கிரன் சேர்க்கையே திருமண வாழ்க்கைக்கு சிறப்பு இல்லைன்னு சொல்றேன். ஏன்னா ஐந்தாம் அதிபதியா இருந்து அவரு வந்து ஏழாம் இடத்துல நீசமாகறாரு. அப்ப ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கை ச சரியா இருக்காதுன்னு எல்லாம் ஒரு ரூல் சொல்றாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து ஆஹ் இதுதான், காலபுருஷனுக்கு ஏழுல சூரியன் நீசம் அப்படின்றதாலதான். இப்ப செவ்வாயும் சனியும் சேர்ந்தா சேர்ந்து இருந்து எங்க இருந்தாலும் பாதிப்பு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அது காலபுருஷ மேஷத்துக்கு வந்து செவ்வாய் வந்து அஷ்டமாதிபதி ஆயிடுறாரு, சனி பகவான் பாதகாதிபதி ஆயிடுறாரு. சரலக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி பாதகாதிபதியா இருக்கிறதால செவ்வாய் சனி சேர்ந்து எங்க பார்த்தாலும் அது வந்து பாதிப்பு அப்படின்னு சொல்றோம். இது எல்லா விதியுமே வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம எடுத்து சொல்றோம் அப்படின்னா ஆஹ் ஜோதிடத்துல அது எல்லாமே காலபுருஷ தத்துவ அடிப்படையில தான். ஓகேங்களா? அதனால காலபுருஷ தத்துவத்தை எப்பயுமே நீங்க மனசுல வச்சுக்கிட்டே நீங்க பலன் சொல்லணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாளைக்கு ஒவ்வொரு லக்கணத்துக்கும் மேஷ லக்கணத்துக்கு காலபுருஷ தத்துவ அடிப்படையில எந்த விஷயம்லாம் வந்து கொடுப்பனையா இருக்கு அப்படின்றத ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பன்னெண்டு லக்கணத்துக்கு இனிமே வர்ற வீடியோவில் தனித்தனியா பார்க்கலாம். ஓகேங்களா? இப்படி நீங்க காலபுருஷத்துக்கு எந்த விதியா இருந்தாலும் அந்த விதி வந்து காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையில உருவாக்கப்பட்டதுதான். அது போல நீங்க ஒவ்வொரு லக்கணத்திலையும் இருக்கிற நட்சத்திரங்களையும் பார்க்கணுங்க. இப்ப இந்த ஒரு மீன லக்கணம்னு எடுத்துட்டீங்க, மீன லக்கணத்துக்கு ரெண்டுல ஒரு கிரகம் இருக்கு, ரெண்டுல ஒரு கிரகம் இருக்கு, அதனுடைய நேரம் நடந்ததுன்னா அவங்களுக்கு ஏதாவது கண் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது நடந்திருக்கும். ஏன்னா இங்க இருக்கிற நட்சத்திரம் பாத்தீங்கன்னா இங்க ஃபர்ஸ்ட் கேது இருக்கு, அது ஒரு பிரச்சனை. அடுத்தது இருக்கிறது சுக்கிரன், சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்கு. சுக்கிரன் மீன லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி. அடுத்தது வந்து கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு. இந்த மீன லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி அவரு. அப்ப இந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி கேதுலாம் இந்த இடத்துல இருக்கு. அப்ப இந்த ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் வந்து அங்க ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். அப்ப அந்த ஆறு எட்டு தொடர்பு வரும்போது மீன லக்கணத்துக்கு கண் பல் சார்ந்த பிரச்சனை, அந்த ரெண்டாம் இடம் சார்ந்த பிரச்சனை இல்லாம இருக்காதுங்க. அதனுடைய நேரம் என்னன்னா மீன லக்கணத்துக்கு ஏதாவது ஒண்ணு அதை செஞ்சிருப்பாங்க அவங்க. மீன லக்கணக்காரங்க கண்ணு பல்லு தொண்டை இந்த ரெண்டாம் பாவம் சார்ந்த காரகத்துவத்துக்கு ஏதாவது ஆஹ் செலவு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி அங்க இருக்கிற ரெண்டாம் இடத்துல. அதுபோல நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் அந்த அந்த நட்சத்திரங்கள் இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அதே போல வேலை செய்யும். இந்த க ஆஹ் கடக லக்கணம் பாத்தீங்கன்னா கடக லக்கணத்துக்கு இருக்கிற இடமே இங்க அஷ்டமாதிபதி இருக்கிறாருங்க, பன்னெண்டாம் அதிபதி இருக்கிறாரு. அஷ்டமாதிபதி சனி பகவானுடைய சாரம் அங்கதானே பூசம் இருக்கு. ஆறாம் அதிபதி சாரம் அங்கதானே இருக்கு, எட்டாம் அதிபதி சாரம் அங்கதானே இருக்கு. அப்ப அந்த கடக லக்கணத்துக்கும் அது வந்து அது போல பாதிப்பு கொடுக்கும். அது எந்த பாவமா வருதோ அந்த பாதம் சார்ந்து அது பாதிப்பு கொடுக்கும். அதனால ஒவ்வொரு பாவத்திலையும் இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து அந்த பாவத்திலிருந்து எந்த ஆதிபத்தியம் பெறுது, அந்த பாவம் வந்து லக்கணத்துக்கு எந்த பாவமா வருது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அது உள்ள இருக்கிற நட்சத்திரத்திலையும் எடுத்து ஈஸியா சொல்லிடலாம். இதெல்லாம் வந்து ஒரு மிராக்கலா இருக்கும். நம்ம ஒரு கிரகம் இல்லாமே சொல்லலாம். ஏன்னா உள்ள இருக்கிற நட்சத்திரங்கள் அந்த லக்கணத்துக்கு ஒரு க ஒரு மிதுன லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி மூணு நட்சத்திரமும் இருக்கு. அப்ப மிதுன லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் சார்ந்த பிரச்சனை இருக்கும், குடும்பத்துல பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரங்கள் அங்கிருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துதுன்னா கண்டிப்பா சொல்லலாங்க. இப்ப இந்த இடம் வந்து ஐந்தாம் இடமா வருது, ஒரு இடத்துக்கு ஐந்தாம் இடமா வருதுன்னா இந்த இடத்துக்கு ஆறு கூடிய நட்சத்திரம், இந்த இடத்துக்கு எட்டு கூடிய நட்சத்திரத்துல தான் அங்க இருக்க போகுதுங்க. அப்ப இதுல வந்து குழந்தை பாக்கியம் ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது அதாவது அந்த இடத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து அந்த பாவத்துல இருந்து ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய நட்சத்திரம் அப்படின்றதால அந்தந்த அந்த பாவம் வந்து லக்கணத்திலிருந்து எந்த பாவமோ அந்த பாவம் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம சொன்னா சரியாவே இருக்கும். அடுத்தது அதுக்கப்புறம் அதுல இருக்கிற கிரகங்கள், அதாவது அது பாக்குற கிரகங்கள் சேர்ந்த கிரகங்களை வச்சு பலன் மாறுபடும். இது போல நம்ம காலபுருஷ தத்துவ அடிப்படையிலையும் அந்த அதுல உள்ள நட்சத்திரங்களையும் வச்சு நம்ம வந்து ஆஹ் பலனை நிர்ணயிக்கலாம். நம்மள காலபுருஷ தத்துவத்தை எப்பயுமே ஞாபகம் வச்சுங்க. பன்னெண்டு ராசி கட்டத்திலையும் உள்ள இருக்கிற நட்சத்திரங்கள் அந்த ராசி கட்டத்தில இருந்து எந்தெந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டானது அப்படின்றத ஒவ்வொரு தடவையும் ஞாபகம் வச்சுட்டு பலன் சொன்னீங்கன்னா இன்னும் அந்த பலனை நோக்கி நம்ம நெருங்கலாங்க. நம்ம அதுக்கான முயற்சி தானே பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்க துல்லியமா பலன் சொல்லணும், துல்லியமா பலன் சொல்லணும்னு. அப்ப இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் துல்லியத்தை நோக்கி போகலாம். ஓகேங்களா? அந்த பலன் எடுக்கிற முறையில தான் நம்ம முறையை தான் நம்ம இது வரைக்கும் அப்படியே தேடிக்கிட்டே இருக்கிறோம். எல்லாருமே அதை தான் தேடிக்கிட்டு இருக்கோம், எல்லாமே அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். இன்னும் துல்லியமா சொல்லணும் அந்த அப்படின்னு இது போல ஒவ்வொரு முயற்சியும் நாமளே பண்ணணுங்க.
ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது நம்மளுக்கும் ஒரு புது புது விஷயம் கிடை கிடைக்கும். ஒன்னா எல்லாரும் சொல்றதே நம்ம சொல்லக்கூடாது. நாம ஒரு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும். ஏன் இந்த இடத்துல இந்த கிரகம் வந்து அவங்களுக்கு இப்படி வேலை செஞ்சது, இவங்களுக்கு இப்படி வேலை செய்யல அப்படின்னு நம்ம யோசனை பண்ணணும். அப்படி யோசனை பண்ணா புது புது விஷயத்த நாம உருவாக்கலாம். இல்ல அப்படின்னா ஒரே மாதிரி கிரக சேர்க்கை, ஒருத்தவங்க கிரக சேர்க்கைக்கு ஒரு பலன் ஒரு குருநாதர் சொல்லி கொடுத்தாரு, ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுத்தாருன்னா அது எல்லாருக்கும் நீங்க சொல்லும் போது அது தோத்துடும். அது எந்த பாவத்துல இருக்கணும். ஒரு கிரக சேர்க்கை கடகத்துல இருக்கிறதுக்கும் அதே கிரக சேர்க்கை சிம்மத்துல இருக்கிறதுக்கும் அதே கிரக சேர்க்கை மற்ற ராசிகள்ல இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க. ஏன்னா அந்தந்த வீட்டுக்கு அது எந்த ஆதிபத்தியத்தோட சேர்ந்து இருக்கிறாருன்னு பார்க்கணும். அதனால ஒரே கிரக சேர்க்கைக்கு பெரும்பாலும் பலன் சொன்னீங்க அப்படின்னா ஒரு இடத்துக்கு சரியா வரும், ஒரு இடத்துக்கு சரியா வராது. அதெல்லாம் வந்து உள்ள இருக்கிற நட்சத்திரங்களை வச்சியும் லக்னத்துக்கு அது எந்த பாவமா இருக்கிறதுன்னு வச்சும் கொஞ்சம் யோசனை பண்ணி நம்மளுடைய சிந்தனையும் சேர்த்து சொல்லும் போது இன்னும் சிறப்பா இருக்கும். ஆஹ் நம்ம அடுத்த வீடியோல இருந்து காலபுருஷ தத்துவத்தை ஒவ்வொரு லக்கணத்துல இருந்து தனித்தனியா பார்க்கலாம். ஆஹ் இது போல நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற சேனல்ல ஆரம்ப நிலையில ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு எப்படிலாம் ஜோதிடத்துல பலன் சொல்லலாம், அடிப்படை படிச்சிருப்பாங்க, உயர்நிலை மேல்நிலை எல்லாம் சொல்றாங்க. ஆனா எனக்கு பலன் எடுக்க தெரியலங்க, தசாபுத்தி எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியல அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச முறையில எப்படி தலா தசாபுத்தி பலன் எடுக்கலாம், எப்படி கிரக சேர்க்கைக்கு சொல்லலாம் அப்படின்றத, திருமண பொருத்தத்துக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்றத தனித்தனி பிளேலிஸ்ட்ல போட்டிருக்குங்க. அதையும் எடுத்து பாருங்க. அதுல வந்து நிறைய விஷயங்கள் ரொம்ப ஈஸியா சொல்லியிருக்கிறேன் நான். அதாவது வகுப்புல வந்து சொல்லி பணம் பார்க்காத அந்த விஷயத்தெல்லாம் நான் வெறும் எனக்கு யூடியூப்ல வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்கேங்க. அதனால அந்த வீடியோவை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலன் சொல்றதுக்கு எளிமையா இருக்கும். உள்ள நிறைய வீடியோ இருக்கு. ஒன்னு ரெண்டு வீடியோ பாக்குறீங்க, திரும்பி வந்து என்கிட்ட கேக்குறீங்க, சார் ஐயா இந்த வீடியோ இருக்குதா, இதுல மேல வேற என்ன வீடியோ இருக்குன்னு உள்ள போய் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு விஷயங்கள் கண்டிப்பா இருக்குங்க. அதனால அந்த வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு சொல்லுங்க, இந்த சேனல்ல நிறைய வந்து ஆரம்ப நிலையில பலன் பாக்குறவங்க நிறைய வீடியோ இருக்கு, அதை பாருங்கன்னு கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. புது புது விஷயங்களை நாமளும் எனக்கு அப்டேட்டா தெரிஞ்ச விஷயங்களை நானும் கொடுத்துட்டே இருக்கிறேன். ஈஸியா பலன் சொல்லலாம். ஜோதிடம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. கொஞ்சம் புரிஞ்சிக்க வேண்டியதான், புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி. அதனால ஈஸியா பலன் சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் கூட நீங்க இன்னொரு குருநாதர்கிட்ட நிறைய பேர்கிட்ட படிச்சிருப்பீங்க. அது கூட எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நானும் வந்து புதுசா வந்து கண்டுபிடிக்கலைங்க. நான் இன்னொரு குருநாதர்கிட்ட படிச்சதை எப்படி ஈஸியா சொல்லலாம் அப்படின்றத நாம கொஞ்சம் ஆய்வு பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். அதனால நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்து கூட நம்மளுடைய விஷயத்தையும் சேர்த்து பலன் சொல்லுங்க, ரொம்ப வந்து சிறப்பா சொல்லலாம். ஆஹ் இது போல வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கீழே வந்து கமெண்ட் போடுங்க. வீடியோ நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு நீங்க எழுதுங்க. எழுதும்போது அது நிறைய பேருக்கு கொஞ்சம் ரீச் ஆகும் லைக் பண்ணீங்கன்னா. எனக்கும் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுவோம் நம்ம சிறப்பா. ஓகேங்களா? மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.